இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் பதினான்கு. இதோ நீ சொஸ்தமானாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எபிரேய பாஷையில பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலன் அருகே இருந்ததாம். அந்த இடத்தோடைய அந்த அந்த பெதஸ்தா குளத்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அநேக வியாதிக்காரர்கள் அந்த குளத்து பக்கத்தில் படுத்து கிடப்பாங்களாம். குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள், திரளான வியாதிக்காரங்க படுத்திருப்பாங்க. ஏன் அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா, சில சமயம் தேவ தூதன் இறங்கி வந்து அந்த குளத்தை என்ன பண்ணுவாரா, கலக்குவாரா. அப்ப யார் முந்தி போறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அவங்களுக்கு சுகம் கிடைச்சிருமா. இப்படிதான் ஏன் லைஃப்ல ஒரு நாள் அற்புதம் நடக்காதா, எனக்கு விடுதலை கிடைக்காதா, நான் எழுந்து நடக்க மாட்டேனா, என் லைஃப்ல இத்தனை வருஷமா நான் கஷ்டப்படுகிறேனே, நிச்சயமா எனக்கு ஒரு நாள் அற்புதம் நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்க இருக்கிறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க கடந்து போகிறார். ரொம்ப வருடமான வியாதி என்பதை அறிந்த ஆண்டவர், நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அந்த மனுஷன் சொன்ன காரியம், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதுக்கு ஒருவனும் இல்லை, நான் போகிறதுக்குள்ள யாராவது போயிடுறாங்க, அவங்கெல்லாம் அற்புதத்தை பெற்றுக்கொண்டு போகும்போது என்னுடைய லைஃப்ல ஒரு மிராக்கல் நடக்கலையே அப்படின்ற கவலையோடு நான் காணப்படுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த காரியம், எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னபோது முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியோடு இருந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்தது. இதோ நீ சொஸ்தமானா என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். அநேக வருடங்கள் ஆகிறது, என்னுடைய வியாதி மாறவில்லையே, என்னுடைய பிரச்சனை மாறவில்லையே, என்னுடைய சூழ்நிலை மாறவில்லை என்று சொல்லி கவலையோடு இருக்கலாம். கர்த்தர் உங்களை சந்திக்கிறா, உங்களை தொட விரும்புகிறா. தேவ சமூகத்துல செபியுங்கள், தேவ பிரசனத்தை நாடுங்க. நிச்சயமாய் அவர் பிரசனம் கடந்து வரும்போது, அவருடைய வல்லமை கடந்து வரும்போது, கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரும்போது உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நீங்க சொஸ்தம் ஆவீர்கள். ஒரு விடுதலை உங்க வாழ்க்கையிலும் உண்டாகும். எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அற்புதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் சீக்கிரத்துல செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வியாதியோடு முப்பத்தெட்டு வருஷமாய் கிடந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்கப்பா. பலவீனங்கள் மாறட்டும், வியாதி மாறட்டும், படுக்கைகள் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை இன்றைக்கே செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பலவீனங்கள், போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில் ஏசப்பா நிச்சயமா சீக்கிரத்தில் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, உங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.